Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்களில் என்னையும் கர்த்தர் ஒரு சின்ன சாட்சியாக கொண்டு நிறுத்தியிருக்காரு. கடந்த நாட்களில் மே மாதம் எனக்கு ஒரு சின்ன, நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு கொஞ்சம் தலைவலி இருந்தது. என் பக்கத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே என்னை கொண்டு போய் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் என்னை அட்மிட் பண்ணாங்க. பண்ணப்போ எனக்கு ஸ்கேன் பண்ண சொல்லி, தலையில் ஸ்கேன் பண்ண சொல்லி சொன்னாங்க. எனக்கு தலையில் வந்து யாரோ தலையில் உடைக்கிற மாதிரி ஒரு பெரிய வலி ஏற்பட்டுச்சு. கண்ணு கரெக்டாக தெரியலை, எனக்கு நிதானமே இல்லை. நான் எப்படி வந்து ஜிஹெச்க்கு போனேன், எப்படி திரும்பி வந்தேன், எனக்கு எதுவுமே எனக்கு தெரியலை. அந்த சமயத்தில் வந்து என் பக்கத்தில் வேலை செஞ்சவங்க என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனாங்க. அவங்க சொன்னாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தலையில் ஸ்கேன் பண்ணாங்க. பண்ணி பார்க்கும்போது எனக்கு நிதானம் இருக்குது, பட் எனக்கு கண்ணை திறந்து பார்க்க முடியல. அப்போ அவங்க பேசுறது என் காதில் கேட்குது, இவங்க ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, இவங்க உடனே கோயம்புத்தூர் கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என் பையன் எல்லாருமே வந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து எல்லாம் கிளம்பி வந்து என்னை ஜிஹெச் கொண்டு போகிறதுக்காக, கோயம்புத்தூர் கொண்டு போகிறதுக்காக என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த டைமில் ஆம்புலன்ஸ் இல்லை, தலக்குந்தா சைட்லேருந்து வந்துட்டுருக்கு, ஆம்புலன்ஸ் லேட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ doctor சொல்லிட்டாங்க, இவங்க ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, கண்டிப்பாக லேட் பண்ணாதீங்க, கொஞ்சம் டேஞ்சர்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து ப்ரைவேட் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் வர சொல்லி என்னை அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு அவ்வளோதான் ஞாபகம் இருந்தது. அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் நினைவு இருந்தது. ஆம்புலன்ஸ் வரும்போது நான் ஆம்புலன்ஸில் போகிறேன்றது எனக்கு தெரியும், பட் நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு அதுக்கப்புறம் எனக்கு நிதானமே இல்லை. என்னை KMCH ஹாஸ்பிட்டலுக்கு, கோவை மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து என்னை சேர்த்துருக்காங்க. அப்படி சேர்த்தும்போது என்னை ஐசியூ வார்டில் போட்டிருக்காங்க. எனக்கு அவங்க என்ன நடந்துச்சு, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, என்னை யார் யாரெல்லாம் வந்து பார்த்தாங்க, என்னுடைய எல்லா சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து என்னை பார்த்துருக்காங்க. பட் வந்து எனக்கு என்ன நடந்துச்சு எனக்கு எதுவுமே தெரியல. நான் யார் யாரை பார்த்தேன், என்னை யார் வந்து பார்த்துட்டு போனாங்க, இந்த மாதிரி எந்த நினைவுமே எனக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நான் அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்தேன். காலையில் என் பையன் சொன்னான், மம்மி நம்ம வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு. எனக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியல. அப்போ தான் சொன்னாங்க, என்னுடைய தலையில் வந்து என்னுடைய operation ஒன்று பண்ணணும், அதுக்கு 50 lakhs செலவாகும் அப்படின்னு சொல்லி, 50 லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொல்லி. அதையும் 1 hour தான் டைம் இருக்குது, கிரிட்டிக்கலாக இருக்காங்க, நல்லா யோசனை பண்ணிக்கோங்க, 1 hour தான் டைமு, 1 ஹவருக்குள்ள operation பண்ணியே ஆகணும், 35 லட்ச ரூபாய் உடனே கட்டுங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா என் பையன் எல்லாருமே சேர்ந்து 35 லட்ச ரூபாய் எப்படி நம்ம கட்ட போகிறோம் உடனடியாக அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி, சரி இருக்கிற நகை நட்டு எல்லாத்தையும் விற்று கட்டிடுவோம், என்ன பண்ண முடியும் நம்மளுக்கு, நம்ம பொண்ணு தேவைன்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது doctor சொன்ன இன்னொரு வார்த்தை என்னென்னா, operation பண்ணாலும் 90% இவங்க பொழைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, 90% பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு 10% வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்டதும் எல்லாத்துக்குமே வந்த சொந்த பந்தங்களுக்காக இருக்கட்டும், அம்மாக்கா இருக்கட்டும், பையனுக்காக இருக்கட்டும், யாருக்குமே வந்து எந்த ஒரு மனசுக்குள்ள பயம் வர ஆரம்பிச்சிச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாதுன்னு எனக்கு யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்குள்ளே மறைமுகமாக பேசி பேசி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே என்னை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கடைசியாக பார்க்க போகிறோம், ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடலான்னு எல்லாருமே இவங்க தான் வந்தாங்க இவங்க தான் வரலன்னு சொல்ல முடியாது. எனக்கு சேர்ந்தவங்க, என்னை என் கூட பழகுனவங்க, எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே கடைசியாக ஒரு டைம் பார்த்துடலாம்னு சொல்லி என்னை வந்து பார்க்க வந்துட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆண்டவர் என் கூட எனக்கு ஒரு மன தைரியம் இருந்தது. ஏன்னா நான் 2011 வருஷம் இதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கிட்னியில் பிரச்சனை இருக்குது. நான் கிட்னி பிரச்சனைனால ஒரு டைம் அட்மிட் ஆயிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய கிட்னியில் இருந்த நீர் கட்டி வந்து பஸ்ட் ஆகிடுச்சு. அப்போ வந்து அவங்க doctor சொன்னாங்க, அந்த வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக எடுத்து கோயம்புத்தூருக்கு சென்னைக்கு அனுப்பலாம், 20 நாள் ஆகும் ரிசல்ட் வர்றதுக்கு. அப்போ வந்து உங்களுக்கு operation பண்ணணுமா இல்லை இன்ஜெக்ஷனில் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கலான்னு சொன்னப்போ நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஜன்னல் சைடு திரும்பி, ஏசப்பா என் உடம்புல எந்த ஆப்ரேஷனும் பண்ணக்கூடாது, ஏன்னா எனக்கு வந்து கணவர் இல்லை, என் பையனை நான் தான் வளர்த்தணும், operation பண்ணி 3 மாதம் 6 மாதம் நான் பெட் ரெஸ்ட் எடுத்தேன்னா என் பையனை பார்க்கறது எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு 5 வருஷம் ஆயுசு காலத்தை கூட்டி கொண்டு ஏசப்பான்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு அந்த நாளில் வந்து ரிசல்ட் வருது. நான் ப்ரேயர் பண்ணிட்டு தைரியத்தோடு தான் இருக்கேன். ரிசல்ட் வரும்போது ஆண்டவர் சொன்ன அந்த doctor சொல்கிறாரு, இல்லைம்மா உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ணுற மாதிரி தான் பிரச்சனை இருக்குது, operation வேண்டான்னாரு. அப்போ எனக்கு ஒரு தைரியம். அப்போ இன்னொரு ஆண்டவர் வந்து எனக்கு ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு 5 வருஷம் ஆயுசு காலத்தை எனக்கு கூட்டி கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளே என் பையனை 7th படிக்கிறான், அதுக்குள்ளே ஓரளவுக்கு வளர்ந்துட்டானா அவனோட வேலையை அவன் செஞ்சுக்குவான். அதுக்கப்புறம் நம்ம தைரியமாக நமக்கு மரணமே வந்தாலும் நம்ம தைரியமாக கூட நம்ம மரணிச்சு போகலாம்னு சொல்லி நினச்சேன். இந்த டைம் வந்தது வந்து என்னுடைய மூளையில் இருக்கிற நரம்பு பஸ்ட் ஆகி ப்ளீடிங் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு வந்து நிதானம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ ஹாஸ்பிட்டல் எனக்கு operation பண்ணுறப்போ யாருக்குமே வில்லிங் இல்லை. உடனே எல்லாம் யோசனை பண்ணிவிட்டு ஒருவேளை 90% வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்போது ஒருவேளை இறந்து போயிடுவாளோ என்னவோன்னு சொல்லி ஜிஹெச்சில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஜிஹெச்சில் doctor அதுதான் சொன்னாங்க, வெய்ங்க ஒரு ஆன்ஜியோ பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஜிஹெச்சில் 30 நாள் நான் அட்மிட் ஆகியிருந்தேன். டெய்லியும் வந்து doctors பார்ப்பாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
30 நாளும் எனக்கு என் பையன், எங்கள் அம்மா, என்னோட நாத்தனாருங்க எல்லாருமே வந்து என் கூட இருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் என் மனசுல ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா இவங்க எல்லாம் கூடி கூடி தனியாக பேசுவாங்க, என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் பக்கத்தில் வந்து என் பையன் சொல்லுவான், உங்களுக்கு ஒன்றும் இல்லை மம்மி, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, உங்களுக்கு பிபி மட்டும் நார்மல் ஆகிடுச்சுன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், 2 நாளில் வீட்டுக்கு போயிடலாம், 2 நாளில் வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிகிட்டே இருப்பான். அப்போ என் மனசுக்குள்ளே இல்லை, இவங்க என்னமோ என்கிட்ட மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு உள்ளுணர்வு இருந்துச்சு. அப்புறமேட்டு பார்த்தா மனோ ஆண்டி எங்கள் மம்மியும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சு என்னை வந்து அவங்க ஜிஹெச்ல வந்து பாஸ்டரும் அவங்களும் என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ என் அம்மா வந்து அன்னைக்கு தான் வீட்டுக்கு போனாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க 2 பேரும் பாஸ்டரும் மனோ ஆண்டியும் நீ பார்க்க ப்ரேயர் பண்ணுறதுக்கு வராங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என் கூட எங்கள் நாத்தனாருங்களும் நானும் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அதுக்கு முதல் நாள் என்ன ஆயிடுச்சு, எனக்கு இன்ஜெக்ஷன் பண்ணும்போது இந்த கையில் உங்களுக்கு காயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் இந்த நரம்புல போடுற இன்ஜெக்ஷன் என்னோடய சதைக்குள்ளே போட்டு விட்டுட்டு கை நல்லா இவ்வளோ பெருசாக வீங்கிடுச்சு, நல்லா பெருசாக வீங்கிடுச்சு. நைட்லாம் போய் doctor நல்லா நர்ஸை கூப்பிட்டா யாருமே வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணலை. பண்ணாமல் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப பெருசாக வீங்கிடுச்சு கை. வீங்கி அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க, சர்ஜரி doctor வந்து அதை கட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லி ஒரு பேப்பரில் சைன் வாங்கிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த புண்ணு அந்த மருந்து கட்டுறவங்க சொன்னாங்க, உங்களுக்கு சுகர் மட்டும் இருந்ததுன்னா இந்த கையை நீங்கள் எடுக்க வேண்டியது வந்திருக்கணும், அந்த அளவுக்கு பெரிய காயம் அறுத்து எடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு சுகர் இல்லை. ஆனால் அவங்க சொன்னது என்னென்னா, எனக்கு சுகர் இருக்கான்னு கூட கேட்காம தான் இதை கட் பண்ணி எடுத்தாங்க. எனக்கு எடுத்து 2 நாள் என் கையை இப்படி கட்டி ஹாஸ்பிட்டலில் தொங்க விட்டுருந்தாங்க. என்னால் அந்த கையை கீழே எடுக்கவே முடியாது, அவ்வளோ பெரிய வீக்கம் இருந்தது. அந்த வலியை என்னால் தாங்கவே முடியல, அப்படி ஒரு வலி இருந்தது. அந்த நேரத்துலையும் என்னை ஆண்டவர் என்னை பாதுகாத்தார். பாதுகாத்த அடுத்த நாள் எங்கள் பாஸ்டர் வந்தாங்க. பாஸ்டர் ஜெபம் பண்ணும்போது நான் வந்து எனக்கு கண்ணு தெரியல, எனக்கு என்னைக்கு அந்த வலி தலைவலி வந்து ஆனால் எனக்கு கண்ணு தெரியறதில்ல. ஃபேன் ஓடினா ஒரு ஃபேன் எனக்கு 2ஆ தெரியுது. எங்கள் அம்மா இருப்பாங்க, எங்கள் அம்மாவை கூப்பிடலான்னு கூப்பிட்டா கொஞ்சம் தள்ளி நின்றுருந்தாங்கன்னா தூரத்தை பார்த்தா எனக்கு 4 அம்மா தெரியுறாங்க. யாரை கூப்பிடுறதுனே தெரியாது. அப்படி ஒரு போராட்டமான நாட்களாக போச்சு அந்த நாள். அந்த மாதிரி டைமில் பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது அவர் ஒரு வாயிலாக தான் எனக்கு ஆப்ரேஷன்ற வார்த்தையை நான் கேட்டேன். எனக்கு என் பையன் சொல்லியிருப்பானா இல்லை எங்கள் மம்மி சொல்லியிருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு operation பண்ண வேண்டாம்னு சொல்லி சொன்னார். அது இல்லாமல் ஆவியானவர் உங்களோட பேசுகிற வார்த்தை, நீ உன் பிள்ளையின் பிள்ளையை காண்பாய்னு ஒரு வாக்குத்தத்த வசனம் சொல்லி என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணாரு. நான் இன்னைக்கு அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு தான் ஏற்றுக்கொண்டு நான் வார வாரம் ப்ரேயருக்கு வந்துட்டு இருக்கேன். அன்னைக்கு வரைக்கும் நான் வந்து நிதானமாகவே இருக்கலை, ஒரு நிதானம் இழந்து எனக்கு மரணம் வரும்ன்ற நான் நம்பிக்கை தான், என் நம்பிக்கையோடு தான் நான் இருந்தேன். அந்த பெட்டில் நம்மளுக்கு என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். அப்பவுமே என் பையன்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், என்ன கேட்காம என் தலையில் operation பண்ணக்கூடாது, நீங்கள் எல்லாம் கூடி கூடி நின்று பேசுறீங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, நான் படுத்திருக்கேன், ஆனால் என்ன கேட்காம நீங்கள் யாரும் எனக்கு operation பண்ணக்கூடாது, எனக்கு operation பண்ணக்கூடாது. பாஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் operation உங்களுக்கு பண்ண வேண்டாம், உங்களை ஆண்டவர் தொட்டு குணப்படுத்துவார், நீங்கள் என் 10வது நாள் நீங்கள் என்னோட ப்ரேயர் சென்டருக்கு வந்து சாட்சி சொல்லுவீங்கன்னு சொன்னார்.
9வது நாள் நான் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வந்துட்டேன். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செஞ்சார். அதனால என்னுடைய வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவு ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்துறதோ இல்லை என்னால் என்ன செய்ய முடியும் ஆண்டவருக்காக செய்யணும் ஒரு வைராக்கியத்தோடு இருக்கு. இந்த 5 விரல்ல 5 விரலும் மரத்து போயிடுச்சு, வாய் கோணி போயிடுச்சு. இந்த பக்கம் தண்ணி ஊற்றுனா இந்த பக்கம் வரும். காலையிலேருந்து சொல்லுவேன், எனக்கு என்னன்னு தெரியல, தண்ணி குடித்தா இந்த பக்கமாக வருது, என்னால் அப்சர்வ் அந்த தண்ணியை என்னால் குடிச்சிக்க முழுக முடியல அப்படின்னு. அடுத்த நாள் பார்த்தா doctor சொன்னால் இந்த பக்கம் தண்ணி குடித்தா இந்த வாய் வலி வரும். 5 விரலுமே மறுத்து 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 போகிற மாதிரி இருக்கும். இப்போ கூட இந்த 2 விரலும் சரியாயிடுச்சு. நான் ஹாஸ்பிட்டல் வரும்போது இந்த 3 விரலும் மறுத்து தான் இருந்தது. இப்போ இந்த ஒரு 10 நாளாக இந்த 3வது விரலும் கிளியர் ஆயிடுச்சு. இந்த 2 விரலும் இன்னுமே மறுத்து தான் இருக்குது. ஆனால் கர்த்தர் மேல இருக்க விசுவாசத்தினால எனக்கு doctor வந்து டிஸ்சார்ஜே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு டிஸ்சார்ஜ் கொடுக்க முடியாதுமா, நீங்கள் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கீங்க, உங்களுக்கு நீங்கள் போனால் உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நான் வணங்குற ஏசப்பா எனக்கு உண்மையானவராக, நான் உண்மையுள்ளவராக இருக்கேன். அவர் நினைச்சா மட்டும் எனக்கு மரணத்தை கொண்டு வர முடியும். நான் எனக்கு வாழ்வோ மரணமோ, அவர் எனக்கு ஜீவனோ எனக்கு மரணமோ, அவரை நியமிச்சா நான் எது